ஐயையோ, நண்டு உதட பிடிச்சி கடிச்சிருச்சு. லாஸ்ட் ரெண்டு மூணு வாரமாவே எங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே சளி, இருமல், ஜுரம்னு வந்துகிட்டே இருக்கு. சோ அதனால நண்டு ரசம் செய்யலாம்னு பார்த்தோம். அதுக்கு எங்க சித்தி, டேய் நண்டு ரசம்லாம் வேணாம், நண்டு பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. சட சடன்னு பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகான்னு போட்டு அரிஞ்சு தள்ளிட்டோம். ஏதோ ஒண்ணு குறையுது. ஆமா, கருவேப்பிலை. சட சடன்னு போயிட்டு செடியில மட மடன்னு உடச்சிக்கிட்டு கடகடன்னு வந்து எங்க சித்தி கையில கொடுத்துட்டேன். இதுதான் கருவேப்பிலை ப்ரப்போஸ். குருவிஸ், ஒரு பக்கம் ஆஞ்சி வச்ச நண்டை தண்ணியில போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கின உடனே அந்த நண்டை அலசி அதுல எடுத்து போட்டுக்கணும். தேவையான அளவு தண்ணி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா வேற மாதிரி நண்டு பொரியல் ரெடி ஆயிரும். எனக்கு பாருங்க வாசனை தூக்க, ஐயோ வாயிலே சூடு வச்சு விட்டுருச்சு எங்க சித்திய. எனக்கு தான் வாய் வந்துருச்சுன்னு பார்த்தா என் தம்பி வந்து கை வச்சா பாருங்க, அவன் கை வந்து போச்சு. அந்த கையில இருக்க மசாலா வேஸ்டா போக கூடாதுன்னு அவன் நாக்குல தடவிட்டான் பாத்தீங்களா. சிரிக்காதடா. குருவிஸ், நண்டு பொரியல் தரமாக ரெடியாகி விட்டதுங்க. பாருங்க, யஷ்வந்த், எங்க சித்தப்பா, சித்தி, தங்கச்சிங்க எல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. யஷ்வந்த் வாய நண்டு புடிச்சு கடிச்சிருச்சு. அவனுக்கு முன்னாடி ஒரு பெரிய நண்டு ஏன் உதட புடிச்சு கடிச்சிருச்சுங்க. உதடு வேற பயங்கரமா வலிக்குது. ஆடாடு. யஷ்வந்த புடிச்சு கடிச்ச நண்டை அவனே புடிச்சு திரும்பி கட்டி கட்டின்னு கடிச்சிட்டாங்க. தம்பே, இப்படி ஒரு ரிவெஞ்ச நான் உலகத்திலேயே பார்த்தது இல்லடா.